உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லை, அங்கே எலெக்ஷன் தேர்தல் ஐந்தாம் கட்ட தேர்தல் நாளைக்கு நடக்க போகுது. அதில் வந்து இவங்க பரப்புரை பண்ணுறாங்களா இல்லை மத கோட்பாடு வந்து பரப்புகிறாங்களான்னு தெரியல. நம்ம ஐயா மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி ஐயா அவர்கள் மீது வந்து எதிர்கட்சிகள் பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேச மக்களை வந்து இழிவாக பார்க்கிறார்கள் தென்னிந்திய மக்கள், அதற்கு வந்து இழிவுபடுத்துகிறது இந்தியா கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு ஒரு இது பண்ணார். நான் கேட்குற ஒரே கேள்வி, உத்தரப்பிரதேசத்துக்குள்ளவர்களுக்கு இங்கே அதிக அளவு ஏன் வராங்க? இங்கே வேலைவாய்ப்பின்மை இல்லை, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைமை இருக்குது, அதனால தான் வராங்க. நீங்கள் கேட்பீங்க, ஏன்னா உத்தரப்பிரதேசம் பொருளாதாரத்தில் மூணாவது இடம் வந்துட்டுட்டாம்பிங்க. பாப்புலேஷன் இருபத்தி மூணு கோடி. இந்த இருபத்தி மூணு கோடியில் வந்து அவங்க வந்து ஒரு பதினஞ்சு கோடி சம்பாதிச்சா எவ்வளோ காசு நீங்கள் கட்டு பாருங்கள். அதுவே ஏழு கோடி உள்ள தமிழ்நாடு சம்பாதிச்சா எவ்வளோ வரும், மூணு கோடி உள்ள கேரளா சம்பாதிச்சா எவ்வளோ வரும், இந்த ஏழு கோடி உள்ள கர்நாடகாவும் பத்து கோடி மக்கள் தொகை ஆந்திரா தெலுங்கானாவும் விட விட ரொம்ப அங்கே இதாக இருக்குது. ப மக்களடி மக்களினுடைய அந்த பாப்புலேஷனை பேஸ் பண்ணி அவங்க பொருளாதாரத்தில் மூணாவதுன்னு காட்டுறாங்க. ஸோ மோடி ஐயா அவர்கள் பேசுறது தென்னிந்தியர்கள் உத்தரப்பிரதேசத்தை இழிவாகவும் பார்க்கின்றனர். தென்னிந்தியாவை இந்தியா கூட்டணி உத்தரப்பிரதேசத்தை ரொம்ப மிகவும் பின்தங்கிய மாநிலமாகவும் ரொம்ப இழிவாகவும் பேசுகிறதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கேன்வாஸ் வச்சார் உத்தரப்பிரதேசத்தில் இப்போ எலெக்ஷன். அதனால் ஸோ இது வந்து எதனால் அவர் அப்படி பேசுகிறாருன்னு தெரியல. கொஞ்சம் திருப்பி ரிப்போர்ட்டெல்லாம் திருப்பி பார்க்கணும்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது எத்தனை பேர் வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து இங்கே கூலி வேலைக்கு வராங்க? நீங்கள் கேட்பீங்க, கவர்மெண்ட் வேலைலாம் வராங்களே அவங்க. ஆமாம், நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எங்கே ஃபெடரேஷன் வந்து எங்கே கொடுக்குறீங்க? தமிழே எழுத தெரியல அவனை வந்து போஸ்டிங்கில் போடுறீங்க. கோவில்பட்டியில் நடந்த ஒரு சம்பவம், டிக்கெட்டில் வந்து திண்டுக்கல் திருநெல்வேலி கேட்டால் திண்டுக்கல்னு அடிக்கிறாரு. டி இங்கிலீஷும் தெரியல இங் தமிழும் தெரியலன்றாரு ஒரு டிக்கெட் ஆய்வாளர் வட இந்தியாவிலேருந்து வர இந்தியனை பார்த்துருப்போம் நம்ம. ஸோ அந்த அளவு போயிட்டுருக்குது. இது தெரியாமல் இவர் வந்து வட உத்தரப்பிரதேசத்தை இழிவாக பேசிக்கிறாங்கன்னா உத்தரப்பிரதேசம் மாற வேண்டும்ன்றதுக்காக தான் அப்படி பேசுகிறோமே தவிர உத்தரப்பிரதேச மக்கள் மீது நாங்கள் பரிதாபத்தில் தான் அப்படி பேசுகிறாங்க. யாரும் வந்து அவங்கள வந்து ரொம்ப இழுக்கணும் சீண்டனுக்காக அப்படி யாரும் பேசுறதில்லை. ஸோ இவர் கேன்வாஸில் வந்து இப்படி பேசியிருக்காரு, உத்தரப்பிரதேசத்தை தென்னிந்தியர்கள் மிகவும் இழிவாக பார்க்கின்றன. அப்படி பார்க்குறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். பத்து வருஷம் நீங்கள் தானே இருக்கிறீங்க உத்தரப்பிரதேச சிஎம்மா பிஎம்மா, அங்கே உங்கள் ஆளு உங்கள் ஆளுங்கட்சி தான் நடக்குது. என்ன பண்ணீங்க உத்தரப்பிரதேச மக்களோட வளர்ச்சிக்குன்னு தான் இங்கே கேட்குற கேள்வி. ஸோ இந்த கேள்வி கேட்குறதுக்கெல்லாம் காரணம் இதுதான். என்ன நடந்தது உத்தரப்பிரதேசத்தில், என்ன நடந்து கொண்டிருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான் கேட்குறேன். தினைக்கு ஒரு பொண்ணு வந்து கோரக்பூரில் வந்து தினைக்கு ஒரு ரேப் கேஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை கட்டுப்படுத்துனாங்களாம் கிடையாது. ஆன்மீகன்ற பேரில் வந்து பட்டியலின மக்களையும் ப பழங்குடியின மக்கள் மேலே தாக்குதல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதற்கும் கட்டுப்படுத்தலை. ஏன் உத்தரப்பிரதேசத்தில் வந்து எந்த ஒரு ஐடி கம்பெனிக்கு போகிறதுனா இதுதான் காரணம். அங்கே மத கலவரம் ஜாதி கலவரம்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதனால் எங்கள் வேலையை எங்கள் வேலையை நாங்கள் ஒழுங்காக செய்ய முடியாது, அதனால தான் நாங்கள் அங்கே போகிறதில்லன்னு வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. அதான் தென்னிந்தியாவை நோக்கி வராங்க. இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா என்ன நடக்கும்? ம் ஓகேவே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்.
அதுக்கு முன்னால் ஐந்தாம் கட்ட தேர்தல் எல்லாரும் ஓட்டு போட வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது யாருக்கு சாதகமாக போகும்னு தெரியல. ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு அடுத்து ஆறாம் கட்ட தேர்தல், ஏழாம் கட்ட இறுதி தேர்தல், இது யாருக்கு ஃபேவராக போக போகுதுன்ட்டு நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும். அதுவும் நம்ம சேனலில் வந்து அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.